பல்கலைக்கழக கட்டமைப்பிற்குள்ளுள்ள அரசியல் ஒழிக்கப்பட வேண்டும், ஜனாதிபதி ரணில்.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
பல்கலைக்கழக கட்டமைப்பிற்குள் அச்சுறுத்தல் அரசியலை இல்லாதொழிக்க வேண்டும் எனவும், மாணவர்கள் சுதந்திரமாக கல்வி கற்க வேண்டுமானால் பல்கலைக்கழக முறைமையை மறுசீரமைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு நாட்டின் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை சீர்குலைக்காமல் முறையான கல்வி நிறுவனங்களாக மாற்றுவதற்கான காலம் வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு பூனானையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சர்வதேச விஞ்ஞான தொழில்நுட்பம் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்த பின்னர் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். அன்று இருந்தது போன்று இன்று பல்கலைக்கழகங்கள் இல்லை என்பதுடன் இன்று பல்கலைக்கழகங்களில் மாணவர்களின் கல்வியை சீர்குலைக்கும் குழுக்கள் உள்ளதாகவும் அந்த குழுக்கள் ஒரு சர்வாதிகாரத்தைப் போல மாணவர்களை கையாளுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழகம் போன்ற கல்வி நிறுவனங்களை பட்டங்களை விற்கும் கடைகள் என்ற கேவலமான பேச்சுக்கு நாம் செவிசாய்க்க கூடாது எனவும், பிள்ளைகள் சுதந்திரமாக கல்வி கற்கும் வகையில் இந்நாட்டில் உள்ள பல்கலைக்கழக முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாளை முதல் சமூக வலைதளங்களில் இதனை சொல்லி என்னை குறை கூறலாம் எனவும், பல்கலைக்கழகத்தில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழக கட்டமைப்பிலிருந்து அச்சுறுத்தும் அரசியலை அகற்ற வேண்டும் எனவும், பல்கலைக்கழகத்திற்குள் தங்களுக்கு விருப்பமான கற்கையை தேர்ந்தெடுக்கும் உரிமை மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நமது பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் சீர்குலையாமல் முறையான கல்வி நிறுவனங்களாக மாற வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? இன்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.